அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது தீபாவளி என்று என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். நாம் ஒவ்வொரு ஆண்டும் மிகவும் சிறப்பாக கொண்டாடக்கூடிய பண்டிகைகள் என்று எடுத்துக்கொண்டால் அதில் மிக முக்கியமான இடத்தை பிடிக்கக்கூடியதுதான் தீபாவளி திருவிழா என்றே சொல்லலாம். இதனையே தீபாவளி திருநாள் என்றும் கூறுவர். தீபாவளி என்பது இருளின் மீது ஒளியின் வெற்றியையும், அறியாமையின் மீது அறிவையும் அறிவு வெற்றியும், சுதந்திரம் மற்றும் ஞானத்தின் ஆசிர்வாதங்களையும் கொடுக்கக்கூடும் தீபங்களின் பண்டிகையாகும். ஆண்டுதோறும் ஐப்பசி மாத அமாவாசை தினத்தில் தீபாவளி பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்படுவது வழக்கம். இது நம்முடைய மதத்தில் மிக முக்கியமான பண்டிகையில் ஒன்றாகும். இந்த ஆண்டு தீபாவளி பண்டிகை வரும் 20ஆம் தேதி திங்கட்கிழமை கொண்டாடப்படுகிறது. தீபாவளி பண்டிகையின் போது சில விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும் என கண்டிப்பாக கூறப்படுகிறது. அந்த வகையில் தீபாவளி பண்டிகை அன்று என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்றவற்றை தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அந்த முறையில் தீபாவளியை கொண்டாடினால் நல்ல காரியம் நமக்கு நன்றாக கைகூடி வரும். நிறைய விளக்குகள் ஏற்றி அந்த விளக்கின் ஒளி மூலம் நாம் நம்முடைய இறைவனை வழிபாடு செய்யும் போது அது இன்னும் அதீத பலன்களை தரக்கூடியது. முக்கியமாக தீபாவளி என்பது முக்கியமாக விளக்குக்குரிய முக்கியமான பண்டிகையாகவே இருக்கிறது. தீபாவளி பண்டிகை அதிகாலை 3 மணிக்கே தொடங்கிவிடும். எனவே அன்றைய தினம் 3 மணிக்கு எழுந்து எண்ணெய் தேய்த்து கங்கா ஸ்நானம் செய்ய வேண்டும். அன்று கண்டிப்பாக நல்லெண்ணெய் மற்றும் சீக்காய் வைத்து குளிக்க வேண்டும். இவை இரண்டும் பாரம்பொருள் மகாலட்சுமி அருளை பெற்றுத்தரும். அதாவது உடல் முழுவதும் நல்லெண்ணெய் தேய்த்து சூடான நீரில் நீராடினால் அந்த கங்கையின் நீராடிய பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம். ஏனெனில் அன்றைய தினம் கங்கா தேவி சூடான நீரில் வாசம் செய்கிறார்கள் என்பதனால் இதனை சொல்லப்படுகிறது. அதிகாலை 3 மணி முதல் 5:30 மணிக்குள் எண்ணெய் குளியல் செய்வது சிறந்தது. இது கங்கையில் குளித்த பலனை உங்களுக்கு கொடுக்கும். தீபாவளி என்று அதிகாலை 4 மணியிலிருந்து 6 மணிக்குள் இறை வழிபாடு செய்ய உகந்த நேரமாகும். இந்த நேரத்தில் உங்களால் இறை வழிபாடு செய்ய முடியாது என நினைப்பவர்கள் காலை 9:10 மணி முதல் மதியம், அதாவது அதிக 10:20 மணி வரை வழிபாடு செய்யலாம். நீராடிய பிறகு பூஜை அறையில் உள்ள இறைவனுக்கு பூக்களால் அலங்காரம் செய்து புது துணிகள், இனிப்பு பலகாரங்கள் படைத்து அழகு விளக்குகளால் தீபமேற்றி ஒளியில் இறைவனை வழிபட வேண்டும். உங்கள் பூஜை அறையில் 64, 51 அல்லது எத்தனை அகல் விளக்குகளை ஏற்ற முடியுமோ அத்தனை விளக்குகளை ஏற்றி ஒளியில் இறைவனை வழிபாடு செய்ய வேண்டும். வழிபாடு செய்ய முடிந்தவன்னர் புது துணிகளை உடுத்து கொண்டு வீட்டில் உள்ள பெரியவர்கள் கால்களில் விழுந்து ஆசி பெற வேண்டும் என்பது ஐதீகமாகும். அதே போலத்தான் அன்றைய தினம் மாலையில் நாம் வழிபட வேண்டியது லட்சுமி குபேர வழிபாடு மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. லட்சுமி குபேர பூஜை அதாவது லட்சுமி குபேர பூஜை செய்ய உகந்த நேரமாக மாலை 3:45 மணி முதல் 7 மணிக்குள் இந்த லட்சுமி குபேர பூஜை செய்துவிட வேண்டும். அன்றைய தினம் வீட்டில் லட்சுமி பூஜை செய்வதும், வீட்டில் மகாலட்சுமி தேவி வழிபாடு செய்வதும் வீட்டில் எப்போதும் செல்வம் நிறைந்திருக்க அருள் புரியும். பூஜை அறையில் மகாலட்சுமி தேவி படத்தை வைத்து மலர்களால் அலங்கரித்து சர்க்கரை பொங்கல் போன்ற இனிப்பு வகைகளை நைவேத்தியமாக படைத்து வழிபட வேண்டும். லட்சுமி பூஜை செய்வது செல்வத்தை ஈர்க்கும் எனவும், குபேர பூஜை செய்வது வியாபார விருத்தி அதிகரிக்கும் எனவும் நம்பப்படுகிறது. தீபாவளி என்று 10 பேருக்காவது அன்னதானம் செய்வது புண்ணிய பலன்களை தரும். முக்கியமாக அதேபோல் 5 பேருக்காவது வஸ்திர தானம் செய்ய வேண்டும். முடியாதவர் ஒருவருக்காக வேட்டி சேலை வாங்கி கொடுப்பது மிகவும் நல்ல பலன்களை கொடுக்கும். லக்ஷ்மி பூஜை முடிந்த பிறகு சாத்வீக உணவை உண்ணலாம். அன்றைய தினம் அசைவம் உண்ணக்கூடாது. ஏனெனில் அமாவாசை மற்றும் லட்சுமி தேவிக்கு பூஜை செய்வதனால் அன்றைய தினம் அசைவ உணவை தவிர்ப்பது சிறப்பான பலனை தருவது. தீபாவளி என்று மாலை நேரத்தில் வீடு முழுவதும் விளக்குகளை ஏற்றி வைக்க வேண்டும். அப்படி வீடு முழுவதும் ஏற்ற முடியாதவர்கள் வீட்டின் வாசலில் ஒரு அகல் விளக்கை மட்டுமாவது ஏற்றி வைக்க வேண்டும். ஏனெனில் தீபாவளி என்று வீட்டில் உள்ள எந்த இடத்திலும் இருள் படியும்படி வைத்திருக்கக்கூடாது. தீபாவளிக்கு அதிக சத்தத்துடன் ஒலி எழுப்பும் பட்டாசுகளை வெடித்து முதியவர்கள், உடல்நலம் பாதிக்கப்பட்டவர்களை தொந்தரவு செய்யக்கூடாது. அதே போலத்தான் எந்த விலங்கையும், குறிப்பாக பட்டாசு சத்தத்தால் பயப்படும் விலங்குகளை துன்புறுத்தக்கூடாது. தீபாவளிக்கு முன்தினம் மாலையில் வீட்டின் வாசலில் யம தீபம் ஏற்றி வைத்து முன்னோர் வழிபாடு செய்ய வேண்டும். அவ்வாறு தீபம் ஏற்றுவதால் அவர்கள் மோட்சம் அடைய வழிகாட்டுவது என நம்பப்படுகிறது. முக்கியமாக தீபாவளி போன்ற சிறப்பு நாட்களில் எந்த தவறும் செய்யாமல் கண்டிப்பாக மிக முக்கியமாக பெரியவர்களுக்கு அன்னதானம் அளித்து வழிபடுங்கள். முக்கியமாக தீபாவளி பண்டிகை மிகுந்த ஆடம்பரமாகவும் சிறப்பாகவும் கொண்டாடப்படுகிறது. இந்த தினத்தில் மக்கள் லட்சுமி தேவியை மகிழ்விக்க பல்வேறு சடங்குகளை செய்கிறார்கள். இது லட்சுமி தேவி நேரடி தரிசனத்தை உங்களுக்கு கொண்டு வந்து ஆண்டு முழுவதும் உங்களுக்கு செல்வ வளத்தை பெருக்கக்கூடும். முக்கியமாக நம்முடைய நாட்காட்டியின்படி தீபாவளி ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதத்தின் அமாவாசை நாள் கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு அக்டோபர் 20ஆம் தேதியே கொண்டாடப்படுவது மாபெரும் சிறப்பம்சம். தீபாவளி இரவு மகாலட்சுமி தேவியை தரிசிக்க விரும்பினால் மாலை 7 மணிக்கு நீராடிவிட்டு வெள்ளை ஆடைகளை அணிந்து தாமரை விதை மாலையை அணிந்து உங்கள் முன் ஒரு விளக்கை ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். முக்கியமாக லட்சுமி தேவிக்கு சிகப்பு ரோஜா பூக்களை அர்ப்பணித்து பஞ்சமே அர்ச்சனை செய்ய வேண்டும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஹிம் கமலே கமலாய பிரசித்தி பிரசித்தி ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஓம் மகாலட்சுமி நமக எனும் மந்திரத்தை கண்டிப்பாக உச்சரிக்க வேண்டும். ஜபிக்கும் போது உங்கள் கவனம் சிதறக்கூடாது. இது நுட்பத்தை செய்வதன் மூலம் பிரம்ம முகர்மீன் முதல் ஒரு மணி நேரத்தில் லட்சுமி தேவி தரிசனத்தை பெற முடியும். லட்சுமி தேவி எந்த வடிவத்திலும் உங்கள் முன் தோன்றலாம். முக்கியமாக இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.